السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العليم. அன்புமிக்க சகோதரிகளே, முழு உலகத்திலும் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களும் மிகவும் முக்கியமான ஒரு மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிஷ்வு ஷாபானை நாங்கள் ஒவ்வொருவரும் அடைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷாபான் வபல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலானுடைய மாதத்தில் எங்களை உயிரோடு வாழ வைப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உருக்கமான ஒரு அழகான ஒரு துஆவை செய்வார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த பாடமான ஒரு துஆவாக இருக்கலாம். இதை ஒரு சிலர்கள் ஆதாரபூர்வமற்ற துஆ என்றும் கூட சொல்லலாம். ஆனாலும் அன்புக்குரியவர்களே, இபாதத் செய்வதற்கு தூண்டுவதற்கான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஷாபானுடைய மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஷாபானுடைய மாதத்துக்கு பின்னால் ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு சில தினங்களுக்கு பின்னால் எங்கள் அனைவரையும் வந்தடைவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஷாபானை அடைந்தவர்கள் அதிகமான நோன்புகள் இந்த ஷாபானில் நோன்பு பிடிக்க வேண்டும். இந்த ஷாபானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்ததாக ஷாபானுடைய மாதத்தில் தான் அதிகமான நோன்பு வைத்திருக்கின்றார்கள் என்று ஹதீஸ் எங்களுக்கு பறைசாற்றுகின்றது. இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாங்கள் அதிகமான நோன்பு பிடிக்க வேண்டும், அதிகமான குர்ஆன் ஓத வேண்டும். ஜக்காத்துக்குரிய வழிவகைகளை இந்த ஷாபானுடைய மாதத்தில் செய்யப்பட வேண்டும். நாங்கள் செய்யும் அமல்கள், அதாவது ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமல் செய்கின்றோம், தொழுகின்றோம், திக்ர் செய்கின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், அதே போன்று இதர இதர அமல்கள் நாங்கள் செய்கின்றோம். இந்த அமல்கள் அனைத்தும் நாளாந்தம் அசருடைய நேரத்திலும் ஃப ஃபஜ்ருடைய நேரத்திலும் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்த்தப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யதஆகபூன ஃபீக்கும் மலாயிக்கத்தும் பில்லைல் வன்னஹார், அதாவது இரவு பகல் பகல்களில் மலக்குமார்கள் உங்களை பின்தொடர்கின்றார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றும் வாராந்தம் திங்கள் வியாழன் இந்த இரண்டு தினங்களும் எங்கள் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் ஒவ்வொரு கிழமையிலும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு பிடிப்பது முக்கியமான ஒரு நபி வழி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த திங்கள் வியாழக்கிழமைகளில் நீங்கள் நோன்பு பிடித்து பிடிக்கின்றீர்கள் என்று கேட்க, இந்த இரண்டு தினங்களிலும் மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் வானுலகத்துக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றது, அதனால் நான் நோன்பு பிடிக்கின்றேன் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, வருடத்துக்கு ஒரு தடவை எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. தினந்தோறும் அசருடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம், வாரத்தில் இரண்டு நாட்கள் திங்கள் வியாழன், அதே போன்று வருடத்தில் ஒரு நாள் எங்கள் ஒரு மாதம் எங்களுடைய நோன்பு எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுதான் நாங்கள் இருக்கக்கூடிய ஷாபானுடைய மாதம். இந்த ஷாபானுடைய மாதத்தில் எங்களுடைய அமல்கள் வானுலகத்துக்கு உயர்த்தி உயர்த்தி பட் உயர்த்தி ப உயர்த்தப்படுகின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கின்றது அன்புக்குரியவர்களே, இது ஒரு சங்கையான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நோன்புகள் பிடித்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த பூ உலகத்துக்கு பிறந்திருக்கின்றார்கள். அதே போல் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை திருமணம் முடித்திருக்கின்றார்கள். அதே போன்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் உம்மு குல்சூம் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த ரமலான் இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் மரணித்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படி பார்க்கும் பொழுது ஷாபானுடைய மாதத்துக்கு அதிகமான சிறப்புகள் இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், ஷாபானுடைய பிறை பதினைந்துக்கு பிறகு நோன்பு பிடிப்பதை நிறுத்த வேண்டும். ஆனால் குர்ஆன்கள் இதர வணக்கங்கள் அனைத்தையும் நோ ரமலானுடைய மாதத்துக்காக வேண்டி தயாராகுவதற்கு அவர்கள் பழக்கத்தில் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு எனக்கு எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, ஷாபானுடைய மாதம் பிறை பதினைந்து வந்தால் என்ன செய்வார்கள்? அதிகமானவர்கள் நோன்பு பிடிப்பார்கள். பிறை பதினைந்தில் மட்டுமாவது அதிகமான நோன்புகள் பிடிப்பார்கள். நான் பள்ளி வாயில்களில் கடமை புரிந்த காலங்கள் உண்மையிலே மறக்க முடியாத காலங்கள். என்ன செய்வார்கள்? ரொட்டி எடுத்து கொண்டு வருவார்கள். அங்கே யாசீன் ஓதப்படும். அதே போன்று யாசீன் ஓதி துஆ செய்யப்படும். அன்புக்குரிய சகோதரிகளே, இப்படியெல்லாம் அமல்கள் அந்த காலத்தில் நடைபெற்றது. இதுவெல்லாம் பிதத் என்று சொன்னார்கள், இதெல்லாம் சிறுக்கு என்று சொன்னார்கள். அதனால் இதுவெல்லாம் நிறுத்தப்பட்டு இன்று ஒன்றுமே இல்லாத சமூகமாக எங்களுடைய சமூகம் காட்சியளிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரவுடைய பொறுமதி எப்படிப்பட்டதென்றால், எல்லோரையும் அல்லாஹ் மன்னிப்பான். எல்லோரையும் இந்த நிஸ்ஃபு ஷாபானுடைய தினத்தில் அல்லாஹ் எல்லோரையும் மன்னிப்பான். ஆனால் இரண்டு சாராரை தவிர, இரண்டு கூட்டத்தாரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னல்லாஹ லயத்தலிஉ ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷாபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇன் லிஜமீஇ ஹல்கிஹி இல்லா லிமுஷ்ரிகின் அவ் முஷாஹினின். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஷாபான் நிஸ்ஃபு ஷாபானுடைய தினத்தில் எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், இரண்டு பேரை தவிர என்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்கள், அந்த இரண்டு கூட்டம் கூட்டத்தாரும் யார் என்றால் முஷ்ரிக், அல்லாஹுக்கு இணை வைத்தவர்கள். இரண்டாவது முஷாஹின், அதாவது முனாஃபிக் என்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு வடிவத்தில் சொல்லுவதாக என்றால் துல் வஜிஹைன், இரண்டு முகமுடையவர், என்னோடு ஒன்றாக பேசுவார், இன்னோ இன்னொருவரோடு என்னை பற்றி கெட்ட முறையில் பேசுவார், எனக்கு முன்னால் என்னை பற்றி நல்ல முறையில் பேசுவார், அடுத்தவரிடத்தில் சென்று என்னை பற்றி மோசமான முறையில் பேசுவார். இவர்தான் துல் வஜிஹைன். இந்த இரண்டு கூட்டத்தாருக்கும் இந்த இரண்டு கூட்டத்தாருடைய பாவங்களும் மன்னிக்கப்படாது என்று ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்னும் ஒரு பெயர் பட்டியல் இந்த ஷாபானுடைய மாதத்தில் மலக்குல் மௌத்திடத்தில் கொடுக்கப்படுகின்றது. அடுத்த வருடம் யாரும் யாருடைய உயிரை கைப்பற்றப்பட வேண்டும் என்று ஒரு பெயர் லிஸ்ட்டை அந்த மலக்குல் மௌத்திடத்தில் க கொடுக்கப்படுகின்றது என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நாங்கள் ஏன் இவ்வளவு அமல் செய்ய வேண்டும்? இந்த ரமலானில் ஏன் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்றால், அன்புக்குரியவர்களே, அத்தகர்ருபு இலல்லா, அல்லாஹு தாலாவை நாங்கள் நெருங்குவதற்காக வேண்டி. We want to approach Allah, we want to close Allah. அன்புக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹுவை நெருங்க வேண்டும்.
அல்லாஹுடைய முஹப்பத்தை அடைய வேண்டும், அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய திருப்தியை ரிலாவை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான ரமலானுடைய மாதங்கள், இப்படியான ஷாபானுடைய மாதங்கள், இப்படியான நல்ல நல்ல விடயங்கள் எல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் சில தினங்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. சென்ற ரமலானில் எங்களோடு உயிரோடு இருந்த பல உறவுகள், எங்களை சுற்றியிருந்த பலர்கள் இன்று மண்ணறையிலே மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னம் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களை அல்லாஹ் இன்று வரைக்கும் உயிரோடு வைத்திருக்கின்றான். நாங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும், யா அல்லாஹ் ரமலான் முடியும் வரையில் என்னை உயிரோடு வாழ வைப்பாயாக என்று நாங்கள் ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு மஸ்ஜிதும் திட்டங்களை வகிக்க வேண்டும். மஸ்ஜிதில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள் திட்டங்களை வகிக்க வேண்டும். மஸ்ஜிதுடைய நிர்வாகங்கள், கௌரவத்துக்குரிய நிர்வாகங்கள், நிர்வாகிகள் திட்டங்களை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் திட்டங்களை போட வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு உலமாக்களும் போட்டி போட வேண்டும், அமல் செய்ய போட்டி போட்டு அமல் செய்ய வேண்டும். பள்ளி வாயிலில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள் எப்படியாவது நாங்கள் இந்த ரமலானிலிருந்து எல்லோரையும் தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டும், எல்லோரையும் இஸ்லாமிய சூழலில் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று அதற்குரிய முன்மாதிரியான மாதம் இந்த ரமலானுடைய மாதம். எல்லோரையும் நாங்கள் சந்திக்க வேண்டும். நிர்வாகங்கள் எல்லோரும் எல்லோரையும் சந்திக்க வேண்டும். நிர்வாகங்கள் எல்லோருக்கும் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும். செய்து எங்களுடைய கிராமங்களை ஒரு இஸ்லாமிய சூழல் உள்ள கிராமங்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்ற வேண்டும். அதே போன்று உறுதியான கட்டுக்கோப்பான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். நோன்பை அனுமதிக்கப்பட்டவர்கள் இருந்தாலும் ஹோட்டல்களில் சாப்பிடுவதை ஒவ்வொரு நிர்வாகமும் முற்று முழுதாக தடை செய்யப்பட வேண்டும். சில வருடங்களுக்கு முன்னால் எங்களுடைய கிராமங்களை பார்த்தால் ஹோட்டல்கள் சாப்பிடுவது மிக மிக குறைவு. ஆனால் இப்பொழுது அந்த ரமலானுடைய கண்ணியம் இல்லாமலாக்கப்பட்டு அதிகமானவர்கள் ஹோட்டல்களில் சாப்பிடக்கூடிய, தொப்பி போட்டுக்கொண்டு இஸ்லாமிய ஆடைகளை உடுத்துக்கொண்டு ஹோட்டல்களில் சாப்பிடக்கூடிய எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவைகள் இல்லாமலாக்கப்பட வேண்டும். அவைகள் எங்களுடைய கிராமங்களிலிருந்து தூ அதாவது தூரப்படுத்த வேண்டும் சகோதரிகளே. அதற்காக வேண்டி ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவருடைய தார்மீக கடமை என்ன செய்ய வேண்டும், அந்த ஹோட்டல்களில் சாப்பிடுவதை முற்று முழுதாக இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். அதே போன்று அதிகமான குர்ஆன் ஓதப்பட வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமான குர்ஆன் ஓதப்பட வேண்டும். டைம் டேபிள்கள் வகுக்கப்பட வேண்டும். அதே போன்று பா நாங்கள் பாரமாக அல்லாமல் பாக்கியமாக இந்த ரமலானை நினைக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் முஸ்லீம்கள், முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் இந்த வர எதிர்வரக்கூடிய ரமலானை நாங்கள் பாக்கியமாக நினைக்க வேண்டும். பாரமாக நினைக்காமல் பாக்கியமாக ஒவ்வொருவரும் நினைத்து அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். நாங்கள் குர்ஆன் ஓதுவதில் போட்டி போட வேண்டும், திக்ரு செய்வதில் போட்டி போட வேண்டும், அதே போன்று நோன்பு பிடிப்பதில் போட்டி போட வேண்டும், தஹஜ்ஜத் தொழுவதில் போட்டி போட வேண்டும். அமல் செய்வதில் இந்த ரமலானுடைய மாதம் அமல் செய்வதில் நாங்கள் அன்புக்குரியவர்களை போட்டி போட்டுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த நவீன காலத்தில் பல அழிவுகள் இருக்கின்ற பல அழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நாங்கள் பார்க்கின்றோம். எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் தீக்காற்று என்றும், அதே போன்று புயற்காற்று என்றும், அதே போன்று மண் சரிவென்றும் வெள்ளம் என்றும் பல அனர்த்தங்கள் ஏற்படுவதை ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மனிதர்கள், எங்களுக்கு சிந்திப்பதற்கு அல்லாஹ் சிந்தனா சக்தியை தந்திருக்கின்றான். அதே போன்று இந்த நவீன யுகத்தில், இந்த மாடர்ன் வேர்ல்டில் அன்புக்குரியவர்களே, திடீர் திடீர் மரணங்கள் எல்லாம் கேள்விப்படுகின்றோம், திடீர் திடீர் நோயாளிகளை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். இன்று சுகதேகியாக இருந்தவர் நாளை தினம் கேள்விப்படுகின்றோம், இவருக்கு சுகம் இல்லையாம், இவர் நோயாளியாம், ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாராம் என்ற துரதிர்ஷ்டவசமான செய்திகளை எல்லாம் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். பாதுகாத்து எதிர்வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களால் முடியுமான அதிகமான குர்ஆன்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். இயத்திகாஃப் கடைசி பகுதியிலே இத்திகாஃப் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, dear brothers in Islam, all world Muslim are hoping a respectable month, that is Ramadan. What is Ramadan? Why Almighty Allah grant us Ramadan? Allah grant us Ramadan every year one month to reach and to approach Allah. What is Ramadan? People say we are fasting. That is only uh, a part of it. It's a month of peace, month of tranquility, the month of cure, the month of goodness, the month of forgiveness, the month of mercy, the month of attending paradise, the month of Quran, the month of revolution, the month of celebration of being a Muslim. We, prac- we practice self-restraint and so many things included in this holy month of Ramadan. Dear brothers in Islam, Allah has created us as a human. As a human, uh, especially as a, as a Muslim, we have some obligation in this world. If I am forty, forty-five years old, I have fast forty-five Ramadan. Dear brothers, within few days Ramadan will reach us, whether like it or, or not.
In the in the modern world, we hearing we are hearing in our day-to-day life sudden death and person surrounding us. We should create our own schedules and practices for the upcoming Ramadan. And my humble request for a res- respectable ulamas and mosque, mosque administrative committee members to take a strong decision. Those who eat in the hotel publicly in fasting time, may Almighty Allah will grant us healthy body to re, uh, to catch fasting. May Almighty Allah please create the humanity, harmony and kindness among